சவுதி அரேபியாவில் பழைய விண்டோ ஏசிகளை புதியதாக மாற்றும் திட்டம். சமீபத்திய ஆண்டுகளில் சவுதி அரேபியாவில் கோடை காலங்களில் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. இதன்போது சில பகுதிகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. காலநிலை மாற்றத்துடன் எதிர்கொள்ளும் நோக்கத்துடன் சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருகிறது. இதன் ஒரு கட்டமாக அதிக மின்சாரம் பயன்படுத்தும் பழைய ஏர் கண்டிஷனர்களை மாற்றி குறைந்த மின் நுகர்வுடன் புதிய ஏசிகளை நிறுவுவதன் மூலம் எரிசக்தி திறனை அதிகரிக்கவும் வீட்டு உபயோக மின்சார பயன்படுத்துதலை குறைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இசுப்தால் மாற்று என பெயரிடப்பட்ட இந்த முயற்சி அரசாங்க அமைப்புகளுடன் இணைந்து சவுதி எரிசக்தி திறன் மையத்தால் மேற்கொள்ளப்படுகிறது. முதல் கட்டமாக ஏழு முக்கிய நகரங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஜித்தா, ரியாத், தமாம், கோபார், மக்கா மற்றும் மதீனா போன்ற நகரங்களில் செயல்படுத்தப்பட்டது. இனி முதல் சவுதி அரேபியாவின் அனைத்து பகுதிகளிலும் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனையாளர்கள், முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய ஷோரூம்கள் மற்றும் நான்கு சவுதி தொழிற்சாலைகளின் ஒத்துழைப்பு ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. புதியதாக வாங்கும் ஸ்பிளிட் ஏசியில் ஆயிரம் ரியால் வரை தள்ளுபடியும் டெலிவரி மற்றும் இன்ஸ்டலேஷன் சேவைகளை இலவசமாகவும் இவர்கள் வழங்குகிறார்கள். இந்த திட்டத்தில் இணைந்திருக்கும் நிறுவனங்களில் வெளிநாட்டினர் தங்களது இக்காமாவை பயன்படுத்தி இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ளவும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேர் இத்திட்டத்தில் பயன்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியாவில் ஏர் கண்டிஷனர் வர்த்தகம் தற்போதைய இரண்டு புள்ளி மூணு பில்லியன் ரியாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் மூணு புள்ளி ஒன்று பில்லியனாக உயரும் என சமீபத்திய ஊடக அறிக்கை கூறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களால் சவுதி பசுமை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் இதன் இலக்குகளை ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.